வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலையின் நோக்கம்: உலக மக்கள் அனைவரும் நல்ல உடல் நலமும் மனவளமும் பெற்று அமைதி, அன்பு, நிறைவு ஆகியன பெற்று இன்பமுடன் வாழ வேண்டும். உடல் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மனம் உயர்ந்த குணங்களை பெற்று சிறந்த பண்புகளுடன் செயல்பட வேண்டும். அதாவது இன்று விஞ்ஞானம், பொருள்வளம், வாழ்க்கை வசதிகள் அதிக அளவில் பெருகியுள்ளன. இதனால் மகிழ்வுடன் வாழலாம் என்று எண்ணிய மனிதகுலம் பகைமையும் அச்சமும் கொண்டு வாழும் துன்ப நிலைக்கு பெருகியுள்ளன. இந்நிலை மாற வேண்டும். வாழ்வில் வெற்றி பெற தடையாக இருப்பது உடல் மன நல குறைபாடுகளே துன்பங்களுக்கு காரணமாக அமைகிறது. துன்பங்களை போக்கி இன்பங்களை கூட்டி கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான வாழ்க்கை கல்வியே மனவளக்கலை ஆகும். உடல்நலம் பேண, மனவளம் பெருக, உயிராற்றல் பெருக, உயர்ந்த பண்புகளும் குணநலங்களும் பெற அகத்தாய்வு, வாழ்வில் முழுமை பெற இறைஞான விளக்கம் இவை அனைத்தும் உள்ளது. வாழ்க வளமுடன். நன்றி.